இது உடம்பு. ஓகே.
ஆமாம், ஸோ எல்லாமே சைடில் இந்த மாதிரி கிராண்டாக கொஞ்சம் வச்சு வந்துடும்.
ம்.
ஸோ இதில் டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி தான் மாங்காய் டிசைனும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்துடும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா. ஸோ ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சேலை. ஸோ மேலே தெரியுது நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும். இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நம்ம உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம்.
ஓகே, அதாவது ஐநூறுரூவா மினிமம் இல்லையா?
ஆமாம், மினிமம் ஐநூறுரூவா. ஸோ ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தனியாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். வியூவர்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சாரீ தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே. ஹலோ வியூவர்ஸ், நம்ம வந்துட்டோம் மறுபடியும். ஸோ நம்ம KM textile எங்கே இருக்குன்றத முதல் ஃபஸ்ட்டு நம்ம சொல்லிடுவோம். ஸோ நம்ம KM textile எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, madurai vilakkuthoon Kamarajar சாலை Adyar Anadha bhavanக்கு எதிர்ப்புற சந்துக்குள்ளே தாங்க நம்ம கடை அமைஞ்சிருக்கு. மூணாவது கடை நம்ம கடை தான். ஸோ இந்த வீடியோவில் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொங்கல் சீசன் ஆரம்பிச்சிருச்சு, பொங்கல் ஃபெஸ்டிவல் வரப்போகுது. ஸோ அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரியான சாரீ தான் நம்ம காட்டன் சேலை. ஸோ அதை தான் நம்ம இந்த ஃபுல்லாக இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க அப்படி பார்க்கலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க காட்டன் சாரீ பார்த்தீங்கன்னா எம்போஸ் காட்டனுங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோல்டிங்கே சூப்பராக இருக்கும். ஃபோல்டிங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள் சூப்பராக பெருசாக கொடுத்துருக்காங்க. ஸோ சைடில் இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் கூட வந்துடுது பாருங்கள், கொஞ்சம் மச்ச மாதிரி சைடில் சூப்பராக வந்துருக்கு. ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா உடம்பு ஃபுல்லாக அப்படி வந்துடும்.
பார்டர் இது வந்து ஜரியா?
பார்ட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜருகு வச்சு வந்துடுது.
ஸோ காட்டன்லேயே ஜரி வச்ச பார்டரு.
ஆமாம், ஜரி வச்ச பார்ட்ரு.
ம். ஓகே.
ஸோ இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு சாரீ பார்த்தீங்கன்னா ஆறரை மீட்ரு வரைக்கும் வந்துடும்.
ம்.
ஸோ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா கிராண்டாக ஃபெஸ்டிவலு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஃபங்க்ஷனு, அப்புறம் டீச்சர்ஸ், இந்த மாதிரி நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி சாரீ தாங்க இது. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இப்படி தான் வரும். ஸோ உள்ளே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இப்படி வந்துடும் உங்களுக்கு ரன்னிங்கில். ஸோ உடம்பு ஃபுல்லாக இந்த மாதிரி வந்துடுங்க கலரு.
இது உடம்பு. ஓகே.
ஆமாம், இந்த சாரீ அவ்வளோ கிராண்டாக இருக்கும்.
ம்.
ரேட்டும் அதுக்கு தகுந்தாப்புல தாங்க இருக்கும் இது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரும். ஸோ ஒர்த்துங்க அந்த சாரீ தொள்ளாயிரத்தி இருபது ரூபாய்க்கு ஒர்த்து. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் எப்படி இருப்பாங்க, சூப்பராக இருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட் மாடலும் இருக்குது, செல்ஃப் டிசைன் ரெண்டுமே இருக்குது. ஸோ இது ஒரு கலரு. ஸோ இது பாருங்கள், இது ஒரு டிசைனு. ஸோ எல்லாமே சைடில் இந்த மாதிரி கிராண்டாக கொஞ்சம் வச்சு வந்துடும். ஸோ இதில் டிசைன் எடுத்துக்கிட்டோம்னா அதே மாதிரி தான் மாங்காய் டிசைனும். ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ஸில் வந்துடும். ஸோ இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சீசனுக்கு உடுத்திக்கலாங்க, அப்படி இருக்குது பாருங்கள் சாரி. ஸோ எல்லோ கலரில் கிராண்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது இது எல்லாமே சாரீஸ் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா எம்போஸ் காட்டன்னு சொல்லுவோம். ஹண்ட்ரட் பர்சன்ட் பியூர் காட்டன் தான் இது. ஸோ லில்லன் காட்டன் மாதிரி இருக்கும் உங்களுக்கு இது. ஸோ இதில் கலர்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா எக்கச்சக்கமாக இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லை, ஸோ கலெக்ஷன்ஸ் இன்னும் பல இருக்குங்க. இது மட்டும் இல்லை, நம்மகிட்ட இன்னும் குடோனில் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு பல்காக வேணும், எனக்கு மொத்தமாக ஒரு பத்து சேலை வேணும், ஒரு எட்டு சேலை, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு, இல்லை இப்போ ஏதாவது உங்கள் வீட்டு உங்கள் இதுக்கு ஃபங்க்ஷன் ஏதாவது வந்துச்சுன்னா மொத்தமாக எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம கடையில் எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் எடுத்திங்கன்னா நிறைய எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பான முறையில் நம்ம பெஸ்ட் ஆஃபர் நம்ம பண்ணி கொடுப்போம் நம்ம கேஎம் டெக்ஸ்டைலில். ஸோ அதை மறுபடியும் நான் வீடியோ சொல்லிக்கிறேன் உங்கள்கிட்ட, ஆஃபர் செய்யப்படும். ஸோ இப்போ நம்ம அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பாபி கட்டம்.
ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இது ஒரு சாரீ. ஸோ இது ஃபுல்லாமே உங்களுக்கு அருப்புக்கோட்டை காட்டனு. ஸோ இது ரேட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபா தான் இது. அறுநூற்றி எண்பத்தெட்டு ரூபாய்க்கு மதிப்புள்ள சாரீ தான் இது. ஸோ பொடி கட்டம் நிறையா பேர் லைக் பண்ணி போடுவாங்க. ஸோ பொடி கட்டம் அந்த மாதிரி வரும். ஸோ கிராண்ட்மா அந்த மாதிரிலாம் நார்மலாக எல்லாமே பாட்டி இந்த மாதிரி எல்லாமே உடுத்துகிற மாதிரி இருக்கும் இந்த சாரீ. ஸோ நார்மலாக ஏஜ் பர்சன் போட்டுக்கலாம், எல்லாமே நார்மலாக உடுத்துகிற மாதிரி தான். இப்போ சாரீ காட்டன் சாரீ எல்லாருமே வியர் பண்ணுறாங்க, அப்படி தான் இருக்குது காட்டன் சாரீ. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி தான் உங்களுக்கு அஞ்சரை மீட்ரு வந்துடும் இது சாரீ, ப்ளவுஸ் வராது. ஸோ இதில் இது மட்டும் தான் கலெக்ஷன்ஸா அப்படின்லாம் இல்லை, கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது இருக்குது, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது நம்ம காட்டன் சாரீ கலெக்ஷன்ஸு. ஸோ நேரில் வாங்க, கலெக்ஷன்ஸ் நிறையா நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா வர்ஷினி, இது வர்ஷினிலே பிளெயினும் இருக்குது, கட்டமும் இருக்குது. பிளெயின் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்துடலாம். ஸோ பார்ட்ரு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சில்வர் பார்ட்ரு, கோல்டு, ஜருகு, அப்புறமேட்டுக்கு காப்பர், இந்த மாதிரி எல்லா டிசைன்ஸ்லேயும் வந்துடும் உங்களுக்கு.
இது வந்து ஒரு சேலை வாங்கிக்கலாமா?
ஆ ஒரு சில கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஆன்லைனில் வாங்கிக்கலாம்.
அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா. ஸோ ஆன்லைன்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம் ஒரு சில. ஸோ மேலே தெரியுது நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா போதும், இது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க, நம்ம உங்களுக்கு கொரியர் அனுப்பிடுவோம்.
ஓகே, அதாவது ஐநூறுரூவா மினிமம் இல்லையா?
ஆமாம், மினிமம் ஐநூறுரூவா. ஸோ ப்ளஸ் கொரியர் சார்ஜ் தனியாக நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும்.
ஓகே, பட் இது வந்து அறநூற்றி எண்பத்தேழு வருது.
அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா.
அதனால் ஒரு சேலை வாங்கிக்கலாம்.
ஆமாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ப்ளைனாக வந்துடும் saree.
ம்
So full and full ப்ளைனாக வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி வரும்.
ம் ஓகே.
ஸோ கீழேயும் மேலேயும் ரெண்டு சைடு சில்வர் ஜரி வரும் உங்களுக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சாரீ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வர்ஷினி கட்டம் தாங்க. ஸோ இது வர்ஷினி கட்டம் அந்த சாரீ.
ம் இதில் என்ன ஸ்பெஷல்?
இதில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கட்டத்துலேயே உங்களுக்கு நடுவில் வந்து இந்த மாதிரி டிசைன் வந்துடும். த்ரெட் ஒர்க்கில் மாங்காய் டிசைனில் இருக்குது பாருங்கள்.
ம் கட்டம் இருக்கும், மாங்காவும் இருக்கும்.
ஆமாம், நடுவில் மாங்காய் டிசைன்ஸ் வந்துடும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே உங்களுக்கு பார்ட்ரு வந்துடும். ஸோ நார்மலாக அந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா தான். ஸோ அதே ரேட்டு தான் வரும். ஸோ பிளெயின் எடுத்து அந்த சாரி அப்போ கட்டம்னா உங்களுக்கு ரேட்டு கூடும் அப்படின்னு நினைக்காங்க. பிளெயினில் என்ன ரேட்டு தான் அதே ரேட்டு தான் இங்கேயும். அது அறுநூற்றி எண்பத்தேழு ரூபானா இதுலேயும் அறுநூற்றி எண்பத்தேழு ரூபா தான் உங்களுக்கு. ஸோ இதான் அந்த மாதிரி கட்டம். ஸோ வந்து வீடியோக்காண்டி உங்களுக்கு ஒரு மூணு நாலு சேலை உங்களுக்கு காமிக்கிறேன் கலெக்ஷன்ஸு. இன்னும் நிறையா வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கேஎம் டெக்ஸ்டைலுக்கு வாங்க, நிறையா கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்கலாம். நம்ம கடை எங்கே இருக்குன்னா madurai யில் தான் இருக்குது. நீங்கள் நம்ம கடைக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஆல்ரெடி ஏ டு Z பொருளான அனைத்துமே உங்களுக்கு இருக்கும் இங்கே ஒரே இடத்துல. ஸோ இது பாருங்கள், இது பொம்மி கட்டம்னு சொல்லுவோம், பூமி கட்டம். பூமி கட்டம்ன்றது இப்போ ட்ரெண்டிங் சாரி. இப்போ நார்மலாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் வியர் பண்ணுற மாதிரி இருக்கும். இது பொடி கட்டத்துலேயே இன்னும் பொடிசாக வரும் உங்களுக்கு. ஸோ கட்டம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும் நார்மலாக. ஸோ இப்போ நிறையா பேர் லைக் பண்ணுறாங்க பொடி கட்டத்தை. ஸோ இது பார்த்தீங்கன்னா கிராண்டாக வரும் சாரி. இங்கே பா உள்ளே பார்ப்போம் விரிச்சு.
ஸோ இந்த மாதிரி சீர் முந்தியாக தான் வந்துடுது உங்களுக்கு முந்தி இது. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செம்பி கம்பியோடு வந்துடும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸோ பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாமே உங்களுக்கு காப்பரு கோல்டு இந்த மாதிரி ஜருகை வந்துடும் கீழே ஃபுல்லாமே. ஸோ இது பாருங்கள், இந்த கலர் சூப்பராக இருக்கு பாருங்கள். ஸோ வெள்ளையாகும் கருப்பாக ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி தான் இருக்குது.
ஸோ இது போல் கலர்ஸ் இருக்குது நிறையா.
கலர்ஸ் நிறையா இருக்குது.
ம் இந்த கலர் செம்மையாக இருக்குது. ம்.
ஆமாம், இது ஒரு கலரு. ஸோ இது வந்து கலர்ஸ் இன்னும் எக்கச்சக்கமாக இருக்குது, நம்ம கம்மியாக தான் காமிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா மெகந்தி சாரீஸ். ஸோ இது எல்லாமே மெகந்தி சாரீஸுங்க. ஒன்று ஓப்பன் பண்ணி காமிச்சிங்கன்னா எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும், சூப்பராக இருக்கும். ஸோ இது வந்து இப்போ ட்ரெண்டிங்காக போய்க்கிருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாமே பொடி இது வந்துருக்கு பாருங்கள், சின்ன சின்ன கட்டாக வச்சு வந்துடுது. ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மணி டிசைன் சொல்லுவோம், உள்ள மணி வச்ச மாதிரி இருக்கும் டிசைன் எல்லாமே. ஸோ மேலே பாருங்கள் மாங்காய் டிசைன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி சிம்பிள் வச்ச மாதிரி நார்மலாக எல்லாமே டிசைன் வந்துடுது உங்களுக்கு. இந்த பாருங்க கீழே இது ஒரு டைப்பு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப்பில் கொடுத்துருக்காங்க. சேலையே அவ்வளோ ஒர்க்கு வச்சு வருது, அவ்வளோ த்ரெட் ஒர்க்கோடு வருது. ஸோ சேரீ அதனால தான் அந்த ரேட்டு உங்களுக்கு எழுநூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரும். ஸோ சேலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மலாக அஞ்சரை ஆறு மீட்ரு வரைக்கும் வரும் அது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ் இருக்குது. இது ஒரு கலர் வாங்க. ஸோ இங்கிலீஷ் கலர்ஸும் இருக்குது, டார்க் கலர்ஸ் இருக்குது, லைட் கலர்ஸ் இருக்குது. நோ நார்மலாக எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்துடும், அவைலபிளாக இருக்குது நம்ம கேஎம் textile இல். ஸோ நம்ம கடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்று ரெண்டு பீஸ் நீங்கள் எடுத்துக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஃபங்க்ஷனு இல்லை கிராண்டாக எங்களுக்கு வந்து ஃபெஸ்டிவலு மொத்தமாக எடுக்கணும், எங்கள் ஃபேமிலிக்கே எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கடைக்கு வரலாம். ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு எடுக்கிறவங்களுக்கும் நிறையா எடுக்கிறவங்க கண்டிப்பாக டிஃப்ரெண்ட் இருக்கணும்ல. ஸோ நிறையா எடுக்கிறவங்களுக்கு நம்ம கேஎம் textile இல் எப்போயுமே நம்ம பெஸ்ட் ஆஃபராக என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை நம்ம பண்ணி கொடுப்போம். அது ப்ரைஸாக இருக்கட்டும் எதுனாலுமே சரி பண்ணி கொடுப்போம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு எனக்கு பின்னாடி பார்த்துக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே காட்டன் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு. ஸோ வீடியோவில் வந்து காட்டன் சாரீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு உங்களுக்கு மூணு நாலு ரகம் தான் காமிச்சிருக்கேன். ரகம்னு எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நாற்பது ஐட்டம், நாற்பதுக்கு மேலேயே இருக்குது மேற்பட்டு. ஸோ ஒவ்வொன்றா நம்ம பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷனில் பார்க்கலாம். ஸோ இன்னும் கலெக்ஷன்ஸோட உங்களை அடுத்த வீடியோ நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ இதை முடிச்சுக்கலாம். Tata, bye bye.